செதுக்கி திங்க காணாது.
காணாதோ
அரையளவு பொண்ணு இருந்தா பொண்ணு ஆக்கி உங்க காணாது.
இருந்தாலே அது காணாதோ
சொந்த தொழில் வாராவிட்டா சோத்துக்குத்தான் பஞ்சம் என்று
ஏட்டாலே மடு
அம்மாவான பூலுடையா
ஐயாலே
அம்மாவான பூலுடையா நரம்பு விற்க வாராள.
ஐயாலே அலே
ஏ அம்மாவான பூலுடையா அம்மாவான பூலுடையா அவன் நரம்பு விக்க அவராளே.
ஏ நரம்பு வைக்க
இவ்விதமாக இருக்கும்போது
யாரையா
என்ன நம்பி
பணங்குடி சந்தையில சந்தை
தந்த ஏலே
பணங்குடி சந்தையில
தந்த ஏலே
நரம்பு விற்க போறேனடோ
போரே நடு
என் மகனே சின்ன நம்பி
அம்பையே
சிக்கழகு பொண்ணு இருந்தா அப்பா செதுக்கி திங்க காணாது.
வந்தாலே அது
போடுங்கம்மா ஒரு கொலவ
ஒரு கோலவே
அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ
ஒரு கோலவே
அவக்கு பொன்னான மணிக்குழவ
மணிக்குலவே
ஆனலக சின்ன நம்பி
சின்ன நம்பி
அம்மாவுக்கு தெரியாம
ஆமே
அம்மா அம்மா போலோடையா நான் பனங்குடி சந்தைக்கு தான் வேட்டையாட வாரே அம்மா.
அமு
ஏ பணங்குடி சந்தைக்கு தான் பணங்குடி சந்தைக்கு தான் நான் வேட்டையாட வரனாமோ.
நான் பனங்குடி சந்தைக்கு தான் வேட்டையாட வாரேன் அன்று. அப்பா
ஓ
ஓ என்ன
ஏ சின்ன நம்பி, நீ எந்த இடத்துக்கு போனாலும் நீ பனங்குடி சந்தைக்கு வராத.
என்னப்பா வேண்டாம்ப்பா, அங்க வராத.
பூலுடையா சொன்னா நான் நரம்பு விற்க போறேன், அதனால நீ வர வேண்டாம்.
என்ன போனேன் வேண்டாம்.
இவன் கேட்டானா?
கேட்க மாட்டாமல கேட்கல.
சின்ன நம்பி கேட்டானா, ஏ அம்மா ஏ
ஓ
ஓ
பூலுடையா
என்ன
என்ன அம்மா
நான் வருவம்கா, சின்ன நம்பிய தாய் வேண்டாம்கா.
அம்மா வேண்டாம்க்கா. ஏன் சொல்லுதா?
ஏன் சொன்னா, நீ ஆளில அழகனடா அதிவீர
ஏன் வேண்டாம்னா
வீர சூரனடா ஆளில்
சூரனடா,
ஆளுல அழகனடா அருவியில சூரனடா
அழகனடா அது வீர சூரனடா
சிக்கச்சி வப்ப அழகா செந்தூருக்கும் பொட்டழகா,
பொட்ட அழகா சக்காச்சி வப்ப அழகா செந்தூருக்கா பொட்ட அழகா
சிக்கச்ச வப்பழகா செந்தூருக்கா பொட்டழகா
வங்கி தலையழகா வாடாமல்லி பொட்டழகா,
அழகா வங்கி தலைய அழகா வாடாமலே போட்ட அழகா
வஞ்சி தலை அழகா வாடாமல்லி பொட்டழகா
ஒத்த காலு சக்களத்தி ஒத்த காலு அவ ஒன்ன கண்டா மருந்தரப்பா ஒன்ன கண்டா மருந்தரப்பா.
சக்களத்தே சக்களத்தே பா மறந்தரப்பா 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 மறந்தரப்பா
அவத்த காலு சக்களத்தி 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 பொண்ணா கண்டா மருந்தரப்பா மருந்தரப்பா பொண்ணா கண்டா மருந்தரப்பா மருந்தரப்பா
ஏ சக்களத்தே சக்களத்தே
ஏ பாம்பு கண்ணு சக்களத்தி பாசத்தோடு பாப்பாலடோ.
பாம்பு கண்ணு சக்காலத்தே பாசத்தோடு பாப்பாளடா.
பாம்பு கண்ணு பெண்கள் எல்லாம் பாசத்தோடு பாப்பாலடோ.
பாம்பு கண்ணு பெண்கள் எல்லாம் பாசத்தோடு பாப்பாளடா.
குண்டு கண்ணு பெண்கள் எல்லாம் கொதி போட்டு பாப்பாலடோ.
போட்டு பாப்பாலடுவா.
குண்டுக்கண்ணு பொம்பளெல்லாம் பொது போட்டு பாப்பாளடா.
ஆமக்காலு பெண்கள் எல்லாம் ஆமக்காலு ஆமக்காலு ஓமலா ஆசை கொண்டு பாப்பாலடா, ஆசை கொண்டு பாப்பாலடோ.
பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் அடா பாபாலடு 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 பாபாலடு.
ஏ ஆமா காலு பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் ஆசை கொண்டு பாப்பாளடா பாப்பாளடா.
ஆ பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் ஏ ஆசை கொண்டு பாப்பாலடா.
ஆசை கொண்டு பாப்பாளடா பாப்பாளடா. ஏ
அப்ப என் மகனே சின்ன நம்பி என்னோட வந்த யானா பணங்குடி சந்தையில மோசம் வந்து சேருமாடோ, என்னோட வர வேண்டாம் பூலுடையா சொன்னவோ சின்ன நம்பி கேட்கலைய.
ஆனால் இலை அடோ அதே
ஏடா
ஓ
ஓ என்ன
ஏ சின்ன நம்பி, நம்ம அக்கா ஐயனாப்பிள்ள ஒத்தையில இருப்பான்,
என்ன இருக்கா?
அம்மா
நம்ம அக்கா ஐயனாப்பிள்ள ஒத்தையில இருப்பான், நீ அவ கூட இரு, வரும்போது உனக்கு குச்சி முட்டாயும் குழுவி லொட்டியும் வாங்கிட்டு வாரு.
ஆமா சிறப்பா வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
ஏன் அம்மா
ஓ
என்ன
உன் குச்சி மிட்டாய் எனக்கு வேண்டாம், குச்சி மிட்டாய் எனக்கு வே குருவி ரொட்டியும்.
வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்,
குச்சி முட்டாய் எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டோ வேண்டாம்.
வா குருவி ரொட்டி எனக்கு வேண்டாம்.
நான் சொல்லுவதை கேளப்பா.
சொல்லையா.
அப்பா மகனே சின்ன நம்பி, நீ எங்கப்பா போற? பனங்குடி சந்தைக்கு நான் உன்னோட வாரம்ங்க.
ஆமா
அம்மா சொன்னா பனங்குடி சந்தைக்கு நீ என்னோட வராத,
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா.
அதனால் அம்மாவுக்கு பின்னால வாரேன்னு சொல்லும்போது தாய் பார்த்தா, மகனே சின்ன நம்பி, பனங்குடி சந்தையில இருக்கும் பெண்களெல்லாம் உன்னை கண்டா விடமாட்டாடா, அதான் நீ என் கூட வராத அப்படி என்று சொல்லும்போது இவன் பார்த்தா அம்மா கூட்டிட்டு போக மாட்டான், தாயாருக்கு தெரியாம நம்ம போகணும் அப்படி என்றா அம்மாளுக்கு பின்னால சின்ன நம்பி ஒளிஞ்சி மறைஞ்சி வந்தான். அப்போ அம்மாவான பூலோடையாவு
ஆமா புலுடையா
பனங்குடி சந்தையில
சந்தையிலே
ஆ சந்தைக்கு தான் நரம்பு விற்க வருவாளாம்.
ஏ பணங்கோடி சந்தைக்கு தான் சந்தைக்கு ஐயா சந்தைக்கு ஆளுடி வருவானா ஆனா
அப்போ பனங்குடி சந்தைக்குத்தான்
கித்தான் சந்தை கித்தான்
வாரானே சின்ன நம்பி.
நம்பி
அம்மாவுக்கு பின்னாலே
பின்னாங்காலே
சின்ன நம்பி வரும்போது,
வரும் பொழுது
ஏ சின்ன நம்பி, உன் ஆட்டத்தை பார்க்கத்தான் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு.
ஓ
ஆடு ஆடப்பா ஆடு.
அப்படியா?
அம்மா
ஆமா ஆமா.
உன் ஆட்டத்தை பார்க்கவா? எங்களை பார்க்கலையோ?
இல்ல இல்ல.
அப்போ பார்த்தான் சின்ன நம்பி
நம்பி
பனங்குடி சந்தையில் இருக்கும் கூட்டத்தை பார்த்தான்.
பார்த்தாங்க.
ஆமா
பனங்குடி சந்தையில் இருக்கும் கூட்டத்தை பார்க்கும்போது அதுல ஒரு மருத மரத்துல ஒரு செப்பு பட்டயம் எழுதியிருக்கு.
சரி. ஆமா, என்ன எழுதியிருக்கு?
அப்படி கேளும்.
என்னய்யா என்ன எழுதியிருக்கு?
அந்த செப்பு பட்டயத்துல பனங்குடி பண்ணையார், பனங்குடி பண்ணையார் பனங்குடி தாசில்தார் மாணிக்க வாசகம் பிள்ளை இருக்காரு.
பண்ணையார் ஆமா.
அவர் வீட்டுல ஒரு ஆயிரம் குதிரைக்கும் தான்
என்ன
குதிரைக்கும் தான் அப்ப குதிரை
அடங்காத பே குதிரை. அந்த குதிரையை அடக்கணுமே,
அடக்கையணுமே
காண வைத்தா திங்காது, திங்க ஏ திங்க அது கடிவாளத்தை வாங்காது.
தின்னாங்காதே ஆதே வாங்காது வாங்காது
திங்காது திங்காது
ஏ திங்காதே
கடுவாளத்த வாங்காது வாங்காது. ஏ
அப்போ பார்த்தானே சின்ன நம்பி
நம்பே
பட்டயத்தை பார்க்கும்போ
அது
பனங்குடி ஊரதியில
இல்லை
தாசில்தார் மாணிக்க வாசகம் பிள்ளை வீட்டுல ஒரு அடங்காத குதிரை நீக்கி, இந்த
ஆமா.
அம்மா
குதிரையோ பொல்லாத பே குதிரை, அது
ஆமோ.
அம்மையோ
அடங்காத குதிரையத்தான் ஏ குதிரை அடக்க போறான் சின்ன நம்பி.
குதிரையதா ஐயதா நம்பிய சின்ன நம்பிய
குதிரையத்தா குதிரையத்தா அடக்க போறான் சின்ன நம்பி.
ஏ குதிரையதா
அப்போ பார்த்தான் சின்ன நம்பி அந்த குதிரையை எப்படி எழுதியிருக்கு,
எப்படி?
என்ன
இது அடங்காத பேக்குதிரை, காண வச்சா திங்காது, கடிவாளத்தை வாங்காது, முன்னால போனா கடிக்கும், பின்னால வந்தா எத்தும்.
ஆமா. வாங்காது வாங்காது. அடிக்கும். எத்துமை
எத்தும்
இந்த குதிரையை யாரு அடக்குறாங்களோ ஐயாயிரம் பொண்ணு.
எத்துமை. சம்பளம்.
ஆமா, ஐயாயிரம் பொண்ணு.
சம்பளம்னா சின்ன நம்பிக்கை ஆசை, இன்னைக்கு இந்த குதிரையை அடக்காம விடக்கூடாதுங்க.
ஆமா, விடக்கூடாத.
விறுவிறுன்னு பனங்குடி பண்ணையார் தாசில்தார் வீட்டுக்கு வந்தான்.
ஆமா, சரி, வந்தா
வாசல்ல ரெண்டு பேரும் ஈட்டிய கோர்த்துக்கிட்டு நிக்காயோ.
ஏய் மல்லுக்கு நிக்கான்.
நீ யாரையா?
யாரப்பா?
ஐயா உனக்கு யாரு, உனக்கு எந்த ஊரு, உனக்கு எந்த தேசம் அப்படின்னா, ஐயா வேப்பேளாங்குளத்துக்குள்ள வேப்பேளாங்குளத்துக்குள் தாய் வேறு போலுடை தகப்பம் பேரு முத்துவீர் முத்து வீரன் திருமகந்தான்
ஓ, சொல்லு சொல்லு, எந்த ஊர் உனக்கு? தேசம்? ஆமா ஐயா,
திருமகந்தா
திருமகந்தான்.
ஐயா திருமகந்தா. ஏ
ஐயா என் பெயரோ சின்ன நம்பி சின்ன.
நம்பிய சின்ன நம்பி
முத்து வீரன் திருமகந்தான் திருமகந்தான்.
முத்து வீர திருமகந்தானே.
என் பெயரோ சின்ன தம்பி சின்ன தம்பி. ஏ
அப்போ அடங்காத குதிரையத்தான்
ஏ
அடங்காத குதிரையத்தான் அடக்கத்தான் வேணும்னு வாரானே சின்ன நம்பி.
ஓ
ஐயா
என்ன?
ஓ
உனக்கு ஊரு வேப்பலாங்குளமா?
ஆமா,
உங்க அம்மா பேரு பூலுடையாளா?
புலுடையா தான் எங்க அம்மா தான்.
உங்க அப்பன் பேரு முத்து வீரனா?
ஆமா ஐயா.
நான் சொல்லுவதை கேளும்.
என்ன?
இந்த குதிரை பொல்லாத குதிரை, இந்த குதிரையை நீ அடக்காத.
ஆமா, அடக்காத, அடக்கணும்
இந்த குதிரையை நீ அடக்கணும்னு சொன்னா உன் ஊட்டிய முறிக்கும்.
சொன்னா. ஆமா, குதிரை.
இது பொல்லாத குதிரை அப்படின்னா சின்ன நம்பி கேட்டானா?
ஆமா, கேட்கலையே,
சின்ன நம்பி கேட்டானா?
கேட்க மாட்டான்.
சிறுமதி கொலை அறியாது.
ஆமா, என்ன?
அதனால நம்ம அடங்காத குதிரையத்தான் குதிரை அடக்கணுமை என்று சொல்லி
குதிரையத்தான் என்று சொல்லி
வாரானே சின்ன நம்பி.
சின்ன நம்பி
பொல்லாத குதிரையத்தான் சங்கிலியால் கெட்டிருக்க,
எத்தானே
ஏ பொல்லாத குதிரையதான், பொல்லாத குதிரையதான்.
ஏ சங்கிலியா
அது சங்கேரியா
அப்போ பொல்லாத குதிரையத்தான் சங்கிலியால் கெட்டிருக்க பார்த்தானே சின்ன நம்பி.
எத்தாயே நம்பி
ஏ சின்ன நம்பி, குதிரையை பாரு.
ஓ அம்மா
பார் பார்,
குதிரையை சின்ன நம்பி பார்க்கும்போது சுத்தம் சுத்தமான,
நம்ம சுத்தமான குதிரை.
ஆமா கருத்த குதிரையா வெள்ளை குதிரையா?
ஆமா, வெள்ளை குதிரைல.
அப்படியா?
ஆமா,
குதிரையை கண்ட சின்ன நம்பி நினைக்கான், ஆஹா இந்த குதிரையை எப்படி அடக்க, சங்கிலியால கெட்டி போட்டிருக்கு.
என்ன? ஓஹோ, அடக்க போட்டிருக்க.
சின்ன நம்பி பார்த்தான்.
என்ன என்ன நினைச்சான்?
அவன் மனசுல நினைக்கான், இவ்விதமாக இருக்கும்போது
யாரு?
பால்பான பொங்கணும.
பொங்கணுமே
நம்பி அருளாலே அருளாலே ஏ பால்பான பொங்கலும ஏ ஆ
அப்பம் பார்த்தானே சின்ன நம்பி சின்ன குதிரையை தம்பாக்கும் போது
என்ன நம்பி பார்க்கும் போது
அந்த காலத்துல பெரியவங்க பழமொழி சொல்லுவாங்க, கொண்டவள் குணமறிவா குதிரை இருப்பறியும்.
அறிவும் அப்படின்னா சொன்னா
கொண்டவள் குணமறிவா குதிரை இருப்பறியும்னா குதிரைக்குத்தான் தெரியுமா இவன் நம்மளை அடக்குவான் அடக்க மாட்டான்னு.
ஆமா
புருஷனை பத்தி பொண்டாட்டிக்கு தானே தெரியும், பக்கத்து வீட்டுக்காரிக்கா தெரியும்.
தெரியாதுல.
அப்போ சின்ன நம்பி குதிரையை பார்த்தான்.
பார்த்தா
குதிரை சின்ன நம்பியை பார்க்கும்போது ஏற்கனவே சின்ன நம்பி வந்து சிம்ம ராசி கொண்டவன்.
பார்க்கும்போது ஆ சிம்ம ராசி உள்ளவன் என்ன
உங்க எல்லாத்துக்கும் ஒன்று சுதங்காளுங்க, எந்த ராசிக்காரங்கிட்ட மோதினாலும் சிம்ம ராசிக்காரங்கிட்ட மோதக்கூடாது.
மோதக்கூடாத,
எந்த ராசிக்காரங்கிட்டையும் மோதலாம், சிம்ம ராசிக்காரங்கிட்ட மோதனோம்னா எதிர்த்தவன் தான் தவிடுபொடி ஆகுவான்.
மோதலாம். ஆமா அவ்வா
அப்போ இந்த குதிரை நினைக்கி இவன் முகத்தை பார்க்கும்போது சிம்ம ராசி கலை தாண்டவம் ஆடுது.
என்ன ஆடுத
இவன் கையில நம்ம அமுட்டம் சொன்னா ஊட்டிய
சொன்னா
ஆனே
முறிப்பானே குதிரை எது நினைக்குதையா.
ஐயோ
குதிரை மின் வச்ச காலை பின் வைக்கி. ஆமா, குதிரை மின் வச்ச காலை பின் வைக்கி.
ஆமா என்ன பின்னு வைக்கல.
அப்ப சின்ன நம்பி பார்த்தா, யோ
ஏயா
ஓ
குதிரையை அவுத்து விடுங்க ஐயா, நான் எப்படி அடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
அவுத்துடு அவுத்துடியா பாருங்க பாருங்க.
குதிரையை அவுத்து விட்டாங்க.
சரி.
சின்ன நம்பி குதிரையை அடக்கிறதுக்கு ஆயத்தமானான்.
ஆ எப்படி எப்படி ஆனா
எப்படி ஆயத்தமானா? அண்ணா கச்சை நல்ல வரிஞ்சி கட்டி கருங்கச்ச சுங்கலிட்டான். போடுங்கம்மா ஒரு கோலவை. ஆனழக சின்ன நம்பி குதிரையத்தான் அடக்கத்தானே.
அம்பே நானே
வலது போற சுங்கலில வாயுதேவன் அச்சரமா, அப்ப இடது போற சுங்கலி
இலையே அமோ இலையே
யமதேவன் அச்சரமோ.
திறமோ
இடது போறான் காலிலே காலிலே அச்சராமோ ஏ
அப்போ பார்த்தானே சின்ன நம்பி முன்புறத்து சுங்கலில மோகினியா அச்சரமோ, பின்புறத்து சுங்கலில உனக்கு பிரம்மாவோட அச்சரமோ.
இலே அமோ இலையே அமோ
அச்சரத்தை வரைந்தானே.
வரைந்தான
குதிரைய அவுத்து விடும் வேளையில
வேலையில
குதிரையை அவுத்து விட்டாச்சு, நீ நொங்க பிறவு தின்னு.
ஆமா. சின்ன ஐயா.
சின்ன நம்பி போய் குதிரையை அடக்கப்போ.
ஓ போ போ போ.
அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவை வாரானே சின்ன நம்பி.
அம்பே
குதிரையத்தான் பிடித்தானே, போய் மெல்ல அமர்ந்தானே.
அனே தானே
குதிரைய பிடிச்ச பிடி உடும்பு பிடி.
அம்மா
ஆமா.
அவன் பிடிச்ச பிடியில குதிரை அங்கட்டும் ஓட முடியல, இங்கிட்டும் ஓட முடியல.
சப்பு நின்னுக்கிறத.
அப்போ அடங்காத குதிரையத்தான் அடங்காத குதிரையத்தான் ஏ அடக்குகிறான் சின்ன நம்பி.
எத்தானே எத்தானே அம்பே
ஏ அழகா குதிரையதான் அலங்கார குதிரையதான் அடக்குவானா சின்ன நம்பி.
அப்போ குதிரைய அடக்கும் போது ஆடலைய அசையலைய அடங்காத குதிரை ஒண்ணு.
போதே அலையே யாண்டோ
குதிரை மேல உட்கார்ந்து குதிரை காத்த பிடிச்சான் சின்ன நம்பி.
சரி. ஆமா.
பனங்குடி சந்தை வழியா குதிரை வந்துகிட்டு இருக்கு.
வந்துகிட்டு இருக்க.
அந்த குதிரையுடைய காலில் மண்ணு பட்டா கருந்தூளு செந்தூள பாத்தீங்களோ?
ஆமா. ஏ அப்பா.
அப்போ கருந்தூளும் செந்தூளும் கருந்தூளும் செந்தூ
ஓலோ தோலோ
புழுதியா பறக்குதையோ.
ஐயோ
கருதோளும் செந்தோளும் ஏ கருந்தோளும் செந்தோளும்
புழுதியாக
ஐயோ ஏ
அப்போ கருந்தூளும் செந்தூளும் புழுதியா பறக்கும் போது அடங்காத குதிரையத்தான் அடக்குகிறான் சின்ன நம்பி.
அம்பே
அம்மாவான பூளுடையா
ஐயா போலுடையா
அவன் நரம்பு வித்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா சந்தையில.
பூளுடையா நரம்பு வித்துக்கிட்டு இருக்கான்.
சரி.
இந்த குதிரையை பார்க்க எவன் குதிரையை ஓட்டதான் தெரியல, புழுதியா பறக்க.
பறக்க.
அப்போ பூளுடையா நினைக்கான், குதிரை போக வேகத்தை கண்ட உடனே பூளுடையாளுக்கு கண்ணீர் வருது.
என்ன என்ன கண்ட எதுக்கு வருது?
இவன் யாரு பெத்த பாலகனோ, எவரு பெத்த கண்மணியோ, அம்மாவான பூளுடையா
ஐயோ பூலுடையா பூலுடையா
அழுது மெல்ல புலம்புவாளாம்.
புவாளா புலம்புவாளா பாலகனோ பாலகனோ
யாரு பெத்த பாலகனோ தாம் பிள்ளனே அடையாளம் தெரியல.
தெரியல தெரியல.
ஆமா.
அவ்வளவு புழுதி அங்க பறக்கு.
ஆமா.
அவன் நினைக்கா, இவ யாரு பெத்த
என்ன
பாலகனோ பாலகனோ
பாலகனோ, எவரு பெத்த கண்மணி,
கண்மணியோ கண்மணியோ
ஆ கண்மணியோ
தவறி கீழே விழுந்தாமன்னா தவறி கீழே விழுந்தானானா தவடு பொடியா நொறுங்கிடுவான்.
ஆனால் ஆனால் வருவானே
முத்து போல கண்ணீர
கண்ணீரை கண்ணீர
ஆ கண்ணீர
ஏ பூளுடையா ஏ
பூளுடையா
பூலுடையா
முகங்களெல்லாம் வடிப்பாளோ.
ஆவடி பாழு
ஆ முத்து போல
ஏ கண்ணீரைத்தான்
முகங்களெல்லாம் வடிப்பாளே.
அப்போ அம்மாவான பூலுடை அழுது மெல்ல புலம்பும்போ கருந்தோளும் செந்தூள் காட்டு புழுதி போல பறந்திடுமா.
யார் அது ஓலோ
அடங்காத குதிரையத்தான் அடக்கி வரான் சின்ன நம்பி.
அம்பே
அழகான குதிரையதா குதிரையதா பகவானே.
அப்போ குதிரையை அடக்கும் போது குதிரையத்தான் அடக்கும் போது என்ன என்ன நடக்குமா?
வாதே ஆனால்
பாலகனாகப்பட்ட சின்ன நம்பி
ஆமா.
அம்மா
குதிரைக்கு கடைசியில வாயில வெள்ள முறை வெள்ள முறை தள்ளிடுது.
ஐயோ குதிரை வெள்ள மரம் தள்ளிடுத,
பனங்குடி பண்ணையார் மாணிக்க வாசகம் பிள்ளை வீட்டு முன்னால நாலு காலம் மண்டி போட்டு படுத்துடுது.
குதிரை படுத்துக்கிடுத,
குதிரை எழுந்திருக்க முடியல.
முடியல, குதிரையை அடக்கிட்டாரு.
குதிரையை அடக்கினான் சின்ன நம்பி.
சரி,
இவ்விதமாக இருக்கும்போது
யாரு
யாரு?
இருக்கோ
இருக்கும் போது
பனங்குடி பண்ணையாரும்
பண்ணையாரு
மாணிக்க வாசகம் பிள்ளை அவர்
பிள்ளை அவர்
வீட்டுக்கு தவந்த போது வந்
வந்த போது
குதிரைய தங்கானலைய
காணலையே
தலைய அறிய தான் அழைத்தோ குதிரையத்தான் எங்கையப்பா ஐயா.
ஓ
ஓ
குதிரைய ஒருத்தன் அடக்க போனான், குதிரையும் காங்கல ஆளையும் காங்கல.
ரெண்டையும் காங்கல, ரெண்டையும் காங்கலையே.
வெளியே வந்து பார்க்கா குதிரை நாலு காலம் மண்டி போட்டு படுத்திருக்கு.
ஆமா
பக்கத்துல சின்ன நம்பி நிக்கான்.
நிக்கா.
குதிரை படுத்திருக்கு, சின்ன நம்பி நிக்கான்.
சரி. ஆமா
அப்ப யாரு பெத்த பாலகனோ, எந்த ஊரு எந்த தேசம், சின்ன நம்பி இடமாதியில வாய் திறந்து கேட்டவோ,
அது
ஐயா ஐயா பிள்ளை மாற,
மாறே
எனக்கு ஊரு வேப்பலாங்குளம்,
அம்மா
ஆமா
எங்க அப்பா பேரு முத்துவீர பகடை, எங்க அம்மா பேரு பூலுடையா, என் பேரு சின்ன நம்பின்னா.
பகட. ஆமா தம்பி நான்.
ஓஹோ, முத்துவீர மகனா?
நான் தான் ஐயா.
ஏ சின்ன நம்பி, உங்க அப்பன் முத்துவீர பகடனா என் ஆயிரம் கோட்டை வகப்பாடியும் மேப்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஓ பாக்கா
என் அடிமைக்கு மகம்னா நீ எனக்கும் மகன்தானே, என் அடிமைக்கு பிள்ளைனா நீ எனக்கும் பிள்ளைதான்.
மகன்தானே, மகன்தானே, பிள்ளை தானே.
ஏ சின்ன நம்பி,
ஓ
ஓ
நீ ஒரு பக்கம் போகாத, இந்த குதிரையை அடக்கியதால உனக்கு ஐயாயிரம் பொண்ணு தார.
வேண்டாம், இந்த வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
என்னுடைய அரண்மனையில இந்த அரண்மனை காவலனா இருக்கணும்.
சரி இருந்து இருக்க ஐயா, இருக்கேன் இருக்கேன்.
இருப்பியா? இருப்பியா? ஆட்டும்.
ஆட்டம்.
அப்போ குதிரைய பிடித்தானே வாரானே சின்ன நம்பி.
ஆனே தம்பி
குதிரையில் அமர்ந்து கொண்டு வேப்பேளங்குளத்துக்குள்ள வேப்பேலங்குளத்துக்குள்ள வீட்டுக்கு தமாரானே.
கொண்டு கொல்லையே உள்ளே ஆனே
ஏ வேப்பலாங்குளத்துக்குள்ள வேப்பலாங்குளத்துக்குள்ளே வரானே. ஏ
அப்போ சின்ன நம்பி வாரபோ
போதே
அம்மாவான போலுடையா வெள்ள குதிரையத்தான் கண்டாளே.
ஐயாலே ஆனே கண்டான
கண்டாள
மகன் சின்ன நம்பிய கண்டாளே
ஏ கண்டாள
கண்டான
மண்டையில அடித்து அழுவாளாம்.
ஆளுவாளா.
ஆளுவாளா.
ஏ சின்ன நம்பி, இந்த குதிரைய நீதானா அடக்கினியா?
ஓ
நான் தான் நான்
அம்மா
இது பொல்லாத குதிரையை அடக்கிருக்கிய, தவறி கீழே விழுந்தையா
தான்மா அடக்கிருக்கிய.
என்னாலே
தவடு பொடியா ஆயிடுவ.
ஓவே
உன்னை பெத்த அருமை என்ன, பேரோடுத்த நெசை என்ன, உன்னை வளர்த்த அருமையில் உன்னை வளர்த்த அருமை என்ன, வைத்திருந்த நேசை என்ன.
என்ன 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 என்ன
ஏ வளர்த்த அருமையன அருமையனே
அப்போ என் மகனே சின்ன நம்பி, எதுக்குடா குதிரையை அடக்குன?
நம்பி எதுக்கு?
எதுக்குடா என்னடா?
என் அம்மா,
ஓ
ஓ
உன் பிள்ளை என்ன கோல பிள்ளை நினைச்சியா?
நினைச்சியா
உன் பிள்ளைய நீ கோல பிள்ளை நினைச்சியா?
நினைச்சியா?
நான் வீரனுக்கு வீரன், சூரனுக்கு சூரன், நான் தான் சுப்பையா பாண்டியன் பேரன்.
வீரன் சூரன் பேரம்னா படாத.
நீ கவலைப்படாத. ஏ அம்மா பூலுடையா, உன் பிள்ளைய மட்டும் நீ என்னைக்கு சந்தேகப்படாத, உன் பிள்ளை உத்தமன்.
ஓ
ஆ வீரன்
சரி, குதிரையை தூக்கி வீட்டு வாசல்ல ஓரமா பிள்ளைய கட்டி வைத்தான் குதிரைய.
அம்மா சரி அம்மா என்ன
அப்ப அம்மா, அவர் பனங்குடி பண்ணையாரு, அவர் வீட்டுல என்ன வளர்ப்பு பிள்ளையா இருக்க சொல்லியிருக்காரு.
சொல்லாங்க?
ஆட்டும் போய் இரு, உன்னை வேண்டாம்ங்கள, எப்பமெல்லாம் என்னை பார்க்கணும்னு தோணுதோ நீ அம்மாளை பார்க்க வந்துரு.
ஆட்டம் சொல்லல. பார்க்க வந்துரு பார்க்க வந்துரு ஆட்டம்மா.
பூலுடைய அனுப்பி வச்சா சின்ன நம்பி வெள்ளை குதிரையில ஏறுனா பனங்குடி ஊர்ல வந்து இருக்கான்.
சரி என்ன ஆமா
அப்போ பனங்குடி ஊரதியில வெள்ளை குதிரையில வந்த வந்தான் தாசில்தார் வீட்டுக்குள்ள வளப்பு மகனா வளப்பு மகனா இருக்கான சின்ன நம்பி.
இல்லை அந்தானே ஓகே ஆகே ஆகே நம்பே
வளப்பு மகனாக வளப்பு மகனாக இருக்கானே சின்ன நம்பி.
ஏ
அப்போ சின்ன நம்பி இருக்கும்போது நாட்டிலையும் நல்லனா நாவலர்கள் புகழுனா குட்டலாங்குளமதியிலை ஆண்டி பகடையுமா ஆண்டி பகடையுட திருமகள்தான்
போது ஆடு ஆடு இலை அம்மா திருமகந்தா
அவள் பெயரோ சோனமுத்தா.
துவான முத்தா
பதினாறு வயது இருக்கும்
வயது இருக்கும்.
மாமன் மகளான சோனச்சியா
ஏ
ஆ சுவானச்சியா
பூத்திருக்கா நிறைந்திருக்கா நிறைந்திருக்கா அவ புஷ்பவேதி ஆயிருக்கா.
நிறைந்திருக்கா நிறைந்திருக்கா ஏ தானு இருக்கா
பூத்திருக்கா நிறைந்திருக்கா புஷ்பவதி ஆளே.
அவ நிறைந்திருக்கா.
அப்போ மாம மக சோனச்சியோ மகிழ்ச்சியோடு இருக்கா.
ஏயோ ஆலே
சோனச்சியா இருக்கும்போ தாய் மாம மகள் அல்லவோ தங்கம் அவ சோனச்சியா.
வாது அல்லவோ ஏயால்
செக்க செவப்பழகி செந்துருக்கம் பொட்டழகி மாம மக சோனச்சியா வங்கி தலையழகி வங்கி தலையல அம்மா வாடாமல்லி பொட்டல.
அகே அகே ஏயால் அகே அகே அழகே
அஞ்சு நல்ல சடையழகே அஞ்சு நல்ல சடையழகே
அப்படியே
ஏ சோனமுத்து
கலாமல்லி பொட்டழகே.
சின்ன நம்பிக்கை தாய் மாமம் அவா.
ஆமா,
சின்ன நம்பிக்கை தாய் மாமம்னா தாய்க்கு அம்மாளுக்கு என்ன வேணும்?
அம்மாளுக்கு மருமவ வேணும்.
அம்மாளுக்கு அண்ணன் அவா.
அண்ணம்மாவா மருமவா?
அதாவது முத்துவீர பகடை இருக்கானே அவனுடைய மனைவி பூலுடையாளுக்கு கூட பிறந்த அண்ணன் பேரு ஆண்டி பகடைன்னு பேரு.
என்ன அடே ஆண்டி பகட மகா.
ஆண்டி பகடைக்கு ஒரே ஒரு மகா, அவ பேரு சோனச்சி.
ஆமா, சோனச்சி.
பதினாறு வயசுல ஐயா தாளா அம்பு பூத்தது போ தாளா அம்பு பூத்தது தங்கம் அவா புத்துரு
ஆமா,
திருக்கால்
பிச்சி அரும்பு போ பூத்துருக்கா சோனச்சி.
போலே
வாடா மல்லி பூத்தது போ பூத்தது
பூத்தது போ
சோனச்சி.
அந்த வடிவழகி பூத்திருக்கா பூத்திருக்கா.
இருந்தா பூத்திருந்தா
வாடாமல்லி பூத்ததை போ பூத்ததை போ
என்ன பூத்ததை போ
பூத்திருக்கா பூத்திருக்கா
என்ன பிச்சி அரும்பு போல இருக்கால சோனச்சியா. அம்மா போடுங்கம்மா ஒரு குலவை புத்திருக்கும் சோனச்சிக்கு ஒரு குலவை போடுங்கம்மா. ஆளாகி இருக்காள இருக்காள
இருக்காளே
இருக்காளே.
எங்க தாய் மாமன் மகள் அல்லவோ மகள் அல்லவோ.
மகள் அல்லவோ
ஆளாயே இருக்காள இருக்காளே.
அவளோ இருக்காளே.
வடிவழகே சோனச்சியா யா
அப்போ மாம மகன் சோனச்சிய சோனச்சிய
துணச்சியே
சோனச்சிய
துணச்சியே
அவன் கல்யாணம் முடிக்கணுமே முடிக்கணுமே.
முடிக்கணுமே.
சோனச்சிய சோனச்சிய
மாம மக துணச்சியே.
கல்யாணம் முடிக்கணுமா?
அப்போ மாமம்மாவ சோனச்சிக்கு செடங்க கழிப்பாராம். செடங்க கழிக்கும் போது ஆண்டி பகட பார்த்தான்.
என்ன?
என்ன?
பொட்ட பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை எல்லாம் காலா காலத்துல கல்யாணம் பண்ணி முடிச்சிடணும்.
ஆமா, தாலியை கட்டி வச்சிடணும்.
காலா காலத்துல கல்யாணம் பண்ணி வச்சா தான் நமக்கு நல்லது.
ஆமா,
அப்போ சோனச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னா எங்க போய் மாப்பிள்ளை பார்க்க?
சரி. எங்க?